முருகனிற்கு தெய்வானை மற்றும் வள்ளி என இரு மனைவிகள் ஏன் உள்ளனர் தெரியுமா? தெய்வானை இந்திரனின் மகளாகவும் வள்ளி பெருமாளின் மகளாகவும் இருந்தனர். இருவரும் கடும் தவம் செய்து முருகனை மணந்தனர். இத்திருமணங்கள் இந்திரனின் தவம் மற்றும் முருகனின் தியாகத்தின் விளைவாகும். தெய்வானையின் வரலாறு. முற்பிறவியில் இந்திரனின் மகளான அவள் தேவாசுர போரில் இழந்ததை மீட்க முருகனிடம் வேண்டினாள். அதனால் இந்திரன் தனது மகளான தெய்வானையை முருகனுக்கு திருமணம் செய்து கொடுத்தான். வள்ளியின் வரலாறு. முற்பிறவியில் விஷ்ணுவின் மகளாக பிறந்தாள். முருகனை மணக்க அவள் கடும் தவம் செய்தாள். அவள் தவம் பலித்ததால் இறுதியில் முருகனை திருமணம் செய்தாள். முக்கியத்துவம். தெய்வானை மற்றும் வள்ளி இருவரும் முருகனின் சக்தியை குறிக்கின்றனர். அவர்களின் திருமணங்கள் அன்பின் தியாகம், தவம் மற்றும் பொறுமையை உணர்த்துகின்றன. இவர்கள் முருகனின் சக்தியின் அடையாளங்களாகவும் கருதப்படுகிறார்கள்.